மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆரின் 38வது நினைவு தினத்தையொட்டி மெரினா கடற்கரையில் உள்ள நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மரியாதை செலுத்தி வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். மெரினாவில் உள்ள நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மரியாதை செலுத்தி வருகிறார். அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆரின் 38வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. மெரினா கடற்கரையில் உள்ள அவரது நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மரியாதை செலுத்தி வருகிறார். அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். மெரினாவில் உள்ள நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மரியாதை செலுத்தி வருகிறார். மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆரின் 38வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அவரது நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அவர் மரியாதை செலுத்தி வருகிறார். மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆரின் 38வது நினைவு தினத்தையொட்டி மெரினா கடற்கரையில் உள்ள அவரது நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மரியாதை செலுத்தி வருகிறார். அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
திராவிட முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர்
நிறுவன தலைவர் ஏழை எளிய மக்களின் உயர்வுக்காகவும்
ஏழை எளிய மக்களின் உயர்வுக்காகவும்
தாய்மார்களின் முன்னேற்றத்திற்காகவும்
மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆரின் 38வது நினைவு தினத்தையொட்டி மெரினா கடற்கரையில் உள்ள நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பிறகு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவினர் உறுதிமொழி ஏற்று வருகின்றனர்.
தமிழக மக்களின் வளர்ச்சிக்காகவும் பொற்கால ஆட்சி தந்தவர் பொன்மனச்செம்மல், சத்துணவு தந்த சரித்திர நாயகர்,
அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
மகத்தான மக்கள் ஆட்சி தந்த
மகத்தான மக்கள் ஆட்சியை தந்த
மானுட பற்றாளர் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர் உருவாக்கிய
அவர்கள் உருவாக்கிய
மகத்தான மக்கள் இயக்கமாம்
மக்கள் இயக்கமாம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை
அனைத்திந்திய முன்னேற்றக் கழகத்தை
நம் உயிரினும் மேலாக கருதி
நம் உயிரினும் மேலாக கருதி
என்னாலும் காப்போம், என்னாலும் காப்போம் என உளமாற உறுதியேற்கிறோம்,
என்னாலும் காப்போம், உறுதியேற்கிறோம்,
உளமாற உறுதியேற்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிறுவன தலைவரும் தமிழ்நாட்டின் மாட்சிமை தாங்கிய முன்னாள் முதலமைச்சரும் தமிழக மக்களின் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருப்பவருமான மக்கள் திலகம் பாரத ரத்னா இதயதெய்வம் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் 38ஆம் ஆண்டு நினைவு நாளில் பின்வரும் உறுதிமொழிகளை உளமாற ஏற்போமாக. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிறுவன தலைவர்
நிறுவன தலைவர் ஏழை எளிய மக்களின் உயர்வுக்காகவும்
ஏழை எளிய மக்களின் உயர்வுக்காகவும்
தாய்மார்களின் முன்னேற்றத்திற்காகவும்
தாய்மார்களின் முன்னேற்றத்திற்காகவும்
தமிழக மக்களின் வளர்ச்சிக்காகவும்
தமிழக மக்களின் வளர்ச்சிக்காகவும்
பொற்கால ஆட்சி தந்தவர் பொன்மனச்செம்மல்,
பொற்கால ஆட்சி தந்தவர் பொன்மனச்செம்மல்,
சத்துணவு தந்த சரித்திர நாயகர்,
சத்துணவு தந்த சரித்திர நாயகர்,
மகத்தான மக்கள் ஆட்சி தந்த
மகத்தான மக்கள் ஆட்சியை தந்த
மானுட பற்றாளர்,
மானுட பற்றாளர்,
புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய
புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய
மகத்தான மக்கள் இயக்கமாம்
மகத்தான மக்கள் இயக்கமாம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை
நம் உயிரினும் மேலாக கருதி
நம் உயிரினும் மேலாக கருதி
என்னாலும் காப்போம், என்னாலும் காப்போம் என
என்னாலும் காப்போம், என்னாலும் காப்போம் என
உளமாற உறுதியேற்கிறோம்,
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
உளமாற உறுதியேற்கிறோம், தன்னுடைய கலை பயணத்தினாலும்
தன்னுடைய கலை பயணத்தினாலும்
அரசியல் பணிகளாலும்
அரசியல் பணிகளாலும்
ஆட்சியின் சிறப்புகளாலும்
ஆட்சியின் சிறப்புகளாலும் தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் உழைக்கும் மக்களின் உரிமைகளையும்
உழைக்கும் மக்களின் உரிமைகளையும்
தாய் குலத்தின் பெருமைகளையும்
தாய் குலத்தின் பெருமைகளையும் சமத்துவ கொள்கைகளையும்
சமத்துவ கொள்கைகளையும் உயர்வாக எண்ணி மதித்தவர்,
உயர்வாக எண்ணி மதித்தவர்.
மகிழ்ச்சியாய் மக்கள் வாழ்ந்திட
மகிழ்ச்சியாய் மக்கள் வாழ்ந்திட
மக்களுக்காகவே தன் வாழ்க்கையை
தங்களுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்தவர்.
அர்ப்பணித்து வாழ்ந்தவர், தமிழக மக்கள் உள்ளங்களிலும்
தமிழக மக்களின் உள்ளங்களிலும்
இல்லங்களிலும் நீக்கமற நிறைந்தவர்,
இல்லங்களிலும் நீக்கமற நிறைந்தவர்.
அத்தகைய வீரமும் ஈரமும் தீரமும் மிக்க
அத்தகைய வீரமும் ஈரமும் தீரமும் மிக்க
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல்,
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல்,
புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின்
புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின்
பெரும் புகழை காத்திடும் வண்ணம்,
பெரும் புகழை காத்திடும் வண்ணம்
கழக பணிகளை ஆற்றிடுவோம்,
கழக பணிகளை ஆற்றிடுவோம்,
கழக பணிகளை ஆற்றிடுவோம் என்று
கழக பணிகளை ஆற்றிடுவோம் என்று
உளமாற உறுதியளிக்கிறோம், உளமாற உறுதியளிக்கிறோம்,
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்,
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்
தமிழ் மண்ணை தாயாகவும்,
தமிழ் மண்ணை தாயாகவும்,
தமிழ் மொழியை உயிராகவும் நினைத்து,
தமிழ் மொழியை உயிராகவும் நினைத்து மக்கள் போற்றும் வண்ணம்
மக்கள் போற்றும் வண்ணம், மகத்தான மக்கள் ஆட்சி தந்தவர்,
மகத்தான மக்கள் ஆட்சியை தந்தவர், தமிழக மக்களின்
தமிழக மக்களின் உள்ளங்களில் நிறைந்திருப்பவர்,
உள்ளங்களில் நிறைந்திருப்பவர்,
பசிப்பினி தீர்த்து வைத்த பாரி வள்ளல்,
பசிப்பினி தீர்த்து வைத்த பாரி வள்ளல்,
பார் புகழ நாடாண்ட இதய தெய்வம்,
பார் புகழ நாடாண்ட இதய தெய்வம்,
அந்த மாபெரும் மனிதநேயமிக்க,
அந்த மாபெரும் மனிதநேயமிக்க
மானுட பற்றாளின் நினைவுகளை,
மானுட பற்றாளரின் நினைவுகளை நெஞ்சிலே தாங்கி அவர் வழி நடப்போம், அவர் வழி நடப்போம் என
நெஞ்சிலே தாங்கி, அவர் வழி நடப்போம், அவர் வழி நடப்போம் என, உளமாற உறுதியளிக்கிறோம், உளமாற உறுதியளிக்கிறோம்,
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
தமிழ்நாட்டில் ஆட்சியை ஒழித்திடவும்,
குடும்ப குடும்ப ஆட்சியை ஒழித்திடவும்,
ஜனநாயகத்தை காப்பாற்றிடவும்,
ஜனநாயகத்தை காப்பாற்றிடவும்
புதிய எழுச்சியை தந்தவர்,
புதிய எழுச்சியை தந்தவர்
நம் தலைவர் பொன்மனச்செம்மல்,
நம் தலைவர் பொன்மனச்செம்மல்,
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்,
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவரால்
புரட்சி தலைவரால் மக்கள் துணையோடு உருவாக்கிய,
மக்கள் துணையோடு உருவாக்கிய
உண்மையான ஜனநாயகத்தை,
உண்மையான ஜனநாயகத்தை என்னாலும் காப்போம், என்னாலும் காப்போம் என
என்னாலும் காப்போம், என்னாலும் காப்போம் என, உளமாற உறுதியளிக்கிறோம், உளமாற உறுதியளிக்கிறோம்,
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
தமிழக மக்களின் வளர்ச்சிக்காக,
தமிழக மக்களின் வளர்ச்சிக்காக
வசனத்திலே புரட்சி, நடிப்பிலே புரட்சி, அரசியலே புரட்சி என,
வசனத்திலே புரட்சி, நடிப்பிலே புரட்சி, அரசியலிலே புரட்சி என
புரட்சியின் வடிவமாக திகழ்ந்த,
புரட்சியின் வடிவமாக திகழ்ந்த
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்,
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்
காட்டிய புரட்சி வழியை,
காட்டிய புரட்சி வழியை நாமும் பின்பற்றுவோம்,
நாமும் பின்பற்றுவோம், மக்களுக்காக தொண்டாற்றுவோம் என,
மக்களுக்காக தொண்டாற்றுவோம் என
உளமாற உறுதியளிக்கிறோம், உளமாற உறுதியளிக்கிறோம்,
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
ஏழை எளியவர்கள் நலனுக்காக,
ஏழை எளியவர்கள் நலனுக்காக ஏற்றமிகு திட்டங்கள்,
ஏற்றமிகு திட்டங்கள், சமுதாயத்தில் பின்தங்கி இருக்கும்,
சமுதாயத்தில் பின்தங்கி இருக்கும் மக்களுக்காக திட்டங்கள்,
மக்களுக்காக திட்டங்கள், பெண்கள் தலைநிமிர்ந்து வாழ்வதற்காக திட்டங்கள்,
பெண்கள் தலைநிமிர்ந்து வாழ்வதற்காக திட்டங்கள்,
உழைக்கும் தொழிலாளர்களுக்காக,
உழைக்கும் தொழிலாளர்களுக்காக உன்னத திட்டங்கள்,
உன்னத திட்டங்கள், நெசவாளருக்காக திட்டங்கள்,
நெசவாளர்களுக்காக திட்டங்கள்,
விவசாயிகளுக்காக பல திட்டங்கள்,
விவசாயிகளுக்காக பல திட்டங்கள்,
மீனவ பெருமக்களுக்காக திட்டங்கள்,
மீனவ பெருமக்களுக்காக திட்டங்கள்,
மாணாக்கர்களுக்காக திட்டங்கள் என்று,
மாணாக்கர்களுக்காக திட்டங்கள் என்று
எண்ணற்ற மக்கள் திட்டங்களை வகுத்து தந்த,
எண்ணற்ற மக்கள் நல திட்டங்களை வகுத்து தந்த
புரட்சி தலைவர் எம்ஜிஆர்,
புரட்சி தலைவர் எம்ஜிஆர்,
புரட்சி தலைவி அம்மா,
புரட்சி தலைவி அம்மா
ஆகிய இருவரும் தலைவர்களின்
முத்தான முத்தான திட்டங்கள் தொடர்ந்திட
திட்டங்கள் தொடர்ந்திட, மீண்டும் கழக ஆட்சி மலர வேண்டும்.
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 அதற்காக அயராது உழைப்போம்.
அதற்காக அயராது உழைப்போம்.
அயராது உழைப்போம் என,
அயராது உழைப்போம் என
உளமாற உறுதியேற்கிறோம். உளமாற உறுதியேற்கிறோம்.
உளமாற உறுதியேற்கிறோம். உளமாற உறுதியேற்கிறோம்.
பொய்யான வாக்குறுதிகள் பல தந்து,
பொய்யான வாக்குறுதிகள் பல தந்து
ஆட்சிக்கு வந்திட்ட, விடியா திமுக ஆட்சியிலே,
ஆட்சிக்கு வந்துட்ட விடியா திமுக ஆட்சியிலே நீட்டுக்கு விலக்கு இல்லை.
நீட்டுக்கு விலக்கு இல்லை. கல்வி கடன் ரத்தில்லை.
கல்வி கடன் ரத்து இல்லை.
சிலிண்டருக்கு மானியம் இல்லை.
சிலிண்டருக்கு மானியம் இல்லை.
பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு இல்லை.
பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு இல்லை.
தமிழக மக்கள் கேள்விகளுக்கு,
தமிழக மக்களின் கேள்விகளுக்கு
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினிடம்,
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினிடம்
பதில் இல்லை, பதில் இல்லை.
பதில் இல்லை, பதில் இல்லை.
போட்டோ ஷூட் நடத்தும்,
போட்டோ ஷூட் நடத்தும்
பொம்மை முதலமைச்சரை, பொம்மை முதலமைச்சரை,
பொம்மை முதலமைச்சரை, பொம்மை முதலமைச்சரை
வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம்.
வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம்.
கழக ஆட்சியை அமைத்து,
கழக ஆட்சியை அமைத்து
கோட்டையிலே கொடி ஏற்றுவோம்.
கோட்டையிலே கொடியேற்றுவோம்.
கோட்டையிலே கொடி ஏற்றுவோம்.
கோட்டையிலே கொடியேற்றுவோம்.
கொடி பிடிக்கும் தொண்டனையும்,
கொடி பிடிக்கும் தொண்டனையும்,
கொள்கை பிடிப்புள்ள தொண்டனையும்,
கொள்கை பிடிப்புள்ள தொண்டனையும்,
புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தங்களையும்,
புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தங்களையும்,
புரட்சி தலைவி அம்மாவின்
புரட்சி தலைவி அம்மாவின்
விசுவாசமிக்க தொண்டர்களையும்,
விசுவாசமிக்க தொண்டர்களையும்
துரோகத்தால் வீழ்த்திவிட
துரோகத்தால் வீழ்த்திவிட முடியாது, முடியாது.
முடியாது, முடியாது, எதிரிகளையும் துரோகிகளும் தீட்டும் திட்டங்கள்,
எதிரிகளும் துரோகிகளும் தீட்டும் திட்டங்கள் பலிக்காது, பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது, எதிரிகளும் துரோகிகளும் தீட்டும் திட்டங்கள்,
எதிரிகளும் துரோகிகளும் தீட்டும் திட்டங்கள் பலிக்காது, பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது, கழகத்தின் வெற்றி என்பது,
கழகத்தின் வெற்றி என்பது
நமது ஒரே இலக்கு, ஒரே இலக்கு,
நமது ஒரே இலக்கு, ஒரே இலக்கு.
2026 சட்டமன்ற தேர்தலில்,
2026 சட்டமன்ற தேர்தலில்
கழகத்தின் வெற்றி என்பது,
கழகத்தின் வெற்றி என்பது
நமக்கு இலக்கு, நமக்கு இலக்கு என்று,
நமக்கு இலக்கு, நமக்கு இலக்கு என்று
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
தமிழ்நாட்டில் 3 முறை ஆட்சி பிடித்த,
தமிழ்நாட்டில் 3 முறை ஆட்சி பிடித்து
முடிசூடா மன்னராக திகழ்ந்திட்ட,
முடிசூடா மன்னராக திகழ்ந்திட்ட
நம் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில்,
நம் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில்
மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று,
மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று
தன் வாழ்வை அர்ப்பணித்த,
தன் வாழ்வை அர்ப்பணித்த
தாயுள்ளம் கொண்ட தர்மமிகு தலைவி,
தாயுள்ளம் கொண்ட தர்மமிகு தலைவி, 6 முறை
6 முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவி வகித்த,
தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவி வகித்த
அசைக்க முடியாத மக்கள் சக்தியை பெற்ற,
அசைக்க முடியாத மக்கள் சக்தியை பெற்ற
புரட்சித் தலைவரின் வழியில் பயணித்து,
புரட்சித் தலைவி வழியில் பயணித்து இருவரும் தலைவர்களின்
இருவரும் தலைவர்களின் பெரும்புகழை காப்போம், பெரும்புகழை காப்போம்,
பெரும்புகழை காப்போம், பெரும்புகழை காப்போம்.
வர இருக்கின்ற
சட்டமன்ற சட்டமன்ற தேர்தல் களத்தில்
தேர்தல் களத்தில், வெற்றி வெற்றி என்னும் புகழ் மகுடத்தை,
வெற்றி வெற்றி என்னும் புகழ் மகுடத்தை
சூட்டுவோம் சூட்டுவோம் என்று,
சூட்டுவோம் சூட்டுவோம் என்று
வீரமிக்க தொண்டர்படை,
உயிரமிக்க தொண்டர்படை,
விசுவாசமிக்க தொண்டர்படை,
விசுவாசமிக்க தொண்டர்படை
ஆர்ப்பரிக்க ஆர்ப்பரிக்க
ஆர்ப்பரிக்க ஆர்ப்பரிக்க
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்,
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
நெருங்குகிறது நெருங்குகிறது
நெருங்குகிறது நெருங்குகிறது.
2026 சட்டமன்ற பொதுத் தேர்தல்
2026 சட்டமன்ற பொதுத் தேர்தல்
பெருகுகிறது பெருகுகிறது
பெருகுகிறது பெருகுகிறது.
நமக்கு மக்கள் ஆதரவு,
நமக்கு மக்கள் ஆதரவு பெருகுகிறது பெருகுகிறது.
பெருகுகிறது பெருகுகிறது புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, ஆகிய இருவரும் தலைவரின் ஆசிகள்,
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆகிய இருவரும் தலைவர்களின் ஆசிகள்
நமக்கு இருக்கிறது, நமக்கு இருக்கிறது,
நமக்கு இருக்கிறது, நமக்கு இருக்கிறது.
2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்படை,
2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்படை,
இரட்டை இலையை தாங்கும் வீரம் நிறைந்த,
இரட்டை இலையை தாங்கும் வீரம் நிறைந்த தொண்டர்படை துணையோடு, தொண்டர்படை துணையோடு இரவு பகல் பாராமல்
தொண்டர்படை துணையோடு, தொண்டர்படை துணையோடு, இரவு பகல் பாராமல், சுற்றி சுழன்று தேர்தல் பணியாற்றி,
சுற்றி சுழன்று தேர்தல் பணியாற்றி
சட்டமன்ற தேர்தல் களத்தில்,
சட்டமன்ற தேர்தல் களத்தில்
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம் என்று,
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம் என்று
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்,
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்படை,
2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்படை,
இரட்டை இலையை தாங்கும் வீரம் நிறைந்த,
இரட்டை இலையை தாங்கும் வீரம் நிறைந்த
தொண்டர்படை துணையோடு,
தொண்டர்படை துணையோடு, தொண்டர்படை துணையோடு இரவு பகல் பாராமல்
தொண்டர்படை துணையோடு, இரவு பகல் பாராமல், சுற்றி சுழன்று தேர்தல் பணியாற்றி,
சுற்றி சுழன்று தேர்தல் பணியாற்றி
சட்டமன்ற தேர்தல் களத்திலே,
சட்டமன்ற தேர்தல் களத்திலே
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம் என்று,
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம் என்று
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்,
உளமாற உறுதியேற்கிறோம், உளமாற உறுதியேற்கிறோம்.
பேரு அண்ணா நாமம் வாழ்க,
பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க,
பேரு அண்ணா நாமம் வாழ்க,
பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் வற்றாத புகழ் வாழ்க வளர்க,
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் வற்றாத புகழ் வாழ்க வளர்க,
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் வற்றாத புகழ் வாழ்க வளர்க,
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் வற்றாத புகழ் வாழ்க வளர்க.
அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
சரி, ஒரு முதலமைச்சராக இல்லாத காலகட்டத்தில் அளவுக்கு தான் சம்பாதித்த பணத்தை ஏழை மக்களுக்காகவே செலவழித்து அதன் மூலம் ஆனந்தமடைந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். எனவேதான் ஆட்சியில் இல்லாத போதும் சரி, அதே போன்று ஆட்சிக்கு வந்த போதும் சரி, முழுமையான அளவிற்கு எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் தாராளமாக உதவி செய்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதுதான் இன்றைக்கும் அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட சொன்னார்கள், இந்த படம் வந்து அதிமுக 100 நாள் ஓடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அவர்கள் 100 நாள் அல்ல, நூற்றாண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைக்கும் வளரும் ஓங்கும் என்று புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் அன்றைக்கு சொன்னது இன்றைக்கு அரை நூற்றாண்டு கடந்து இன்றைக்கு பவள விழா நோக்கி செல்லுகின்றது, நூற்றாண்டு விழா நோக்கி செல்லுகின்றது. நூற்றாண்டு விழாவிலும் புரட்சி தலைவர் புகழ் பாடுகின்ற ஒரு தொண்டனாக கண்டிப்பாக நிச்சயமாக உங்கள் முன்னால் நிற்பேன். நீங்கள் நூற்றாண்டு விழா வந்து கண்டிப்பாக எல்லாமே வந்து வயதானாலும் உண்மையிலேயே வந்து பேட்டியெல்லாம் என்கிட்ட கேட்பீங்க. அந்த நம்பிக்கையோடு நான் இந்த நேரத்தில் சொல்லி ஒன்றை மட்டும் சொல்கிறேன். விவசாயிகள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், ஒரு அடித்தட்ட மக்களுடைய மனநிலையிலிருந்து சிந்தித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதுதான் இன்றைக்கும் ஒரு காலம் போற்றும் ஒரு உத்தம தலைவனாக, இன்றைக்கும் ஒரு சகாப்தமாக, இன்றைக்கு அரசியலிலும் சரி திரைப்படத்துறையிலும் சரி ஒரு பன்முகத்தன்மை கொண்டு இன்றைக்கு ஒரு மாபெரும் தலைவராக உருவெடுத்திருக்கின்ற பொன்மனச்செம்மல் புரட்சியாளர் எம்ஜிஆர் புகழ் எந்த காலத்திலும் எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாத புகழ். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தும் அழிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய இயக்கமாக இன்று மட்டுமில்லை, இன்னும் நூற்றாண்டும் இன்றைக்கு வந்து அது உருவெடுக்கும். அதே போன்று தமிழ்நாட்டு மக்களுக்கு பல நன்மைகள் செய்யும். ஏன்னா வரலாறுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலம் கடந்து ஒரு கட்சி 31 ஆண்டுகள் ஆட்சி செய்து அப்படின்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். நான் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பெருமைப்படுகின்ற ஒரு விஷயம், காலமெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இளைஞர் அணி துணைத் தலைவராக இருந்து புரட்சி தலைவராக இருந்து பிள்ளையார் சொல்லி போடப்பட்டு என்னுடைய அரசியல் வாழ்க்கை தொடங்கிய காலத்தில், ஆனால் அதிமுகவில் 17 வருஷம் அரசு பொறுப்பில் இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் எனக்கு புரட்சி தலைவர் புரட்சி அம்மா கொடுத்தது. என் வாழ்நாளில் நான் செய்த பாக்கியம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இருவரையும் கூட்டணியில சேர்த்துக் கொள்வதற்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவித்து விட்டாரா?
இப்போ அதெல்லாம் வந்து மேல்மட்ட விஷயம். மேல்மட்ட விஷயம்னா என்ன, ஓபிஎஸ் டிடிவி வந்து அவங்க வந்து ஒரு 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 என்னென்னா ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. ஸோ அந்த நிலைப்பாடை பொறுத்தவரையில் அது ஏற்றுக்கொள்வதா இல்லையான்றதை பொதுச் செயலாளர் தான் முடிவு செய்வார். ஏன்னா இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் இப்போதைக்கு எதுவும் கருத்து சொல்ல முடியாது. Let's wait and see.
இல்ல சார், முன்னாடி எல்லாம் வந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரன் பத்தி கேள்வி கேட்டா ஒரு திடமான பதில் வரும் உங்ககிட்ட இருந்து. ஆனா இப்போ வந்து அந்த மாதிரி வரமாட்டேது, என்ன காரணம்?
நான் எப்போதுமே ஒரு கடுமையாக விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு ஒரு கடுமையான அளவுக்கு நான் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கேன். அது என்கிட்ட வாங்கி கட்டிக்காதவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். ஒரு பெரிய லிஸ்ட்டே போட முடியும். எவ்வளோ அந்த லிஸ்ட்டுன்றது உங்களுக்கு தெரியும். எடுத்த உடனே யூடியூப்பில் போடுங்க, யார் யார் என்னெல்லாம் வந்து எங்கள் கட்சியை தொட்டவங்க, எங்கள் புரட்சி தலைவர் தொட்டவங்க, எங்களுடைய புரட்சி தலைவர் அம்மாவை வந்து சீண்டி பார்த்தவங்க, அவங்கெல்லாம் எப்படியெல்லாம் வந்து விமர்சனத்துக்கு ஆளானாங்க அப்படின்றத யூடியூப்பில் எடுத்து போடுங்க நீங்கள். ஆனால் ஒரு விமர்சனங்களுக்கு கடுமையாக இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நான் விமர்சனம் பண்ணுவேன். விமர்சனம் வந்து ஒரு கடுமையாக இல்லாத பட்சத்தில் நான் எதுக்கு போய் வந்து என்ன சொல்லுவாங்க, வெளியில் போகிற ஓனான்னு எடுத்து மேலே போட்டுக்கிற கதையா, அந்த வேலை வந்து எனக்கு இல்லை எனக்கு.
ஆனா நேத்து வந்து ஓபிஎஸ் வந்து ஒரு மீட்டிங் நடத்தினாரு ஓபிஎஸ். அதுல வந்து எடப்பாடி பழனிசாமியுடன் இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லைன்னு நேற்று டிக்ளேர் பண்ணிருக்காரு. அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவருடைய கருத்து அவர் சொல்லிட்டார். அவர் இப்போ எங்கள் கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் பொறுத்தவரையில் உரிய நேரம் சொல்லுவார். எலெக்ஷன் டைம் இருக்குல்ல பிரகாஷ், அதனால் let's wait and see.
Edappadi பேரை சொல்லவே வெட்கமா இருக்குன்னு மாதிரி அதிமுக வந்து பிச்சு போட்டுட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமின்னு வைத்திலிங்கம் நேத்து சொல்லியிருக்காரு.
யாரு அவர் பேசுவார். அவர் அதாவது இது வந்து பூமாலை கிடையாது, இது கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம். ஆனால் உதிர்ந்த செங்கற்கள் அதெல்லாம் வந்து நான் வந்து பெருசாக பேச வேண்டிய அவசியம் கிடையாது. உதிர்ந்த செங்கற்கள் வந்து வேற, கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம். கட்டி முடிக்கப்பட்ட கோபுரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிகப்பெரிய இருக்க வலிமையான ஒரு கோட்டை. இந்த கோட்டை எந்த கொம்பனாலும் சரி ஒரு துரும்பை கூட அசைத்து கூட பார்க்க முடியாத ஒரு இரும்பு கோட்டையாக தான் நிச்சயமாக இருக்கும். அது போதுமா? ஓகே.
சார், 100 நாள் வேலை திட்டம் சார் 100 நாள் வேலை திட்டத்துக்கு டிஎம்கே மற்றும் கூட்டணி கட்சிகள் இன்னைக்கு 400 இடத்துல போராட்டம் பண்றாங்க. அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிர்ப்பு.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.